இன்றைக்கி நம்ம கொஞ்சமாக English கற்றுக்கலாம். வீடியோவை கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற வேர்டு won't. Won'tனா will நாட்டை தான் ஷார்ட்டாக won't அப்படின்னு சொல்லுவோம். ஆக்சுவலாக நம்ம அதை செய்ய மாட்டோம், இல்லை நான் நாளைக்கு மட்டன் சாப்பிட மாட்டேன், நான் பொய் சொல்ல மாட்டேன், இல்லை அவன் பொய் சொல்ல மாட்டான், இந்த மாட்டான் மாட்டேன் இப்படி வரும்ல, அதுக்கு தான் நம்ம won't use பண்ணுவோம். நம்ம ஒரு சென்டென்ஸில் won't use பண்ணுறோன்னா அதனுடைய ஸ்ட்ரக்சர் எப்படி இருக்கணும்? ஃபஸ்ட்டு சப்ஜெக்ட் வரணும், நெக்ஸ்ட்டு won't. Won'tனா என்னது? இந்த will நாட்டோட ஷார்ட் ஃபார்ம் தான் won't. Next base வெர்புனா V1 verb தான் வரணும், ஆப்ஜெக்ட். இதுதான் இதனுடைய ஸ்ட்ரக்சர். நான் போக மாட்டேன், I won't go. அவ வரமாட்டா, she won't come. அவ சாப்பிட மாட்டா, அவன் சாப்பிட மாட்டான், he won't eat. அவ சாப்பிட மாட்டானா she won't eat. நாங்கள் பேச மாட்டோம், we won't speak. நான் பேச மாட்டேன் அப்படின்னா I won't speak. நீ காத்திருக்க மாட்டேன், you won't wait. அவங்க உதவி செய்ய மாட்டாங்க, they won't help. I won't eat. இதில் ஐ சப்ஜெக்ட்டு, won't வருதா, நெக்ஸ்ட்டு ஈட். ஈட்டுங்கிறது V1 verb. நான் சாப்பிட மாட்டேன். She won't go to school. அவள் ஸ்கூலுக்கு போக மாட்டா. She subject, next won't வருது, go V1 verb. They won't wait for us. அவங்க நமக்காக வெயிட் பண்ண மாட்டாங்க. இதில் they subject, won't, wait V1 verb. Won't go, நான் போக மாட்டேன். Won't eat, சாப்பிட மாட்டேன். Won't read, வாசிக்க மாட்டேன். Wait, come, give, read, eat, go இதெல்லாம் என்னது? V1 verb. இதை வச்சு நம்ம won't போட்டு யூஸ் பண்ணிடலாம். Won't go போக மாட்டேன், won't eat சாப்பிட மாட்டேன், won't read வாசிக்க மாட்டேன், won't wait காத்திருக்க மாட்டேன், won't come வரமாட்டேன், won't give கொடுக்க மாட்டேன். நான் ஸ்கூலுக்கு செல்ல மாட்டேன், I won't go to school. அவன் உணவு சாப்பிட மாட்டான், he won't eat food. நாங்கள் நாளைக்கு வரமாட்டோம், we won't come tomorrow. நீ பாடம் படிக்க மாட்ட, you won't study. அவங்க எதையும் கொடுக்க மாட்டாங்க, they won't give anything. அவள் அந்த புத்தகத்தை வாசிக்க மாட்டா. அவள் வாசிக்க மாட்டானா she won't read. அந்த புத்தகம்னா that book. She won't read that book. நாங்கள் இந்த வீட்டை விற்க மாட்டோம். நாங்கள் விற்க மாட்டோம் அப்படின்னா we won't sell. இந்த வீடுனா this house. We won't sell this house. அவன் அந்த வேலையை செய்ய மாட்டான். அவன் செய்ய மாட்டான்னா he won't do. அந்த வேலைனா that work.
He won't do that work. அவன் அந்த வேலையை செய்ய மாட்டான். Will நாட்டோட contraction ஃபார்ம் தான் won't. I will not go, நான் போக மாட்டேன். அதுக்கு பதிலாக தான் நம்ம I won't go அப்படின்னு யூஸ் பண்ணுறோம். She will not eat, அதுதான் she won't eat, அவள் சாப்பிட மாட்டா. They will not come, அவங்க வர மாட்டாங்க. அது will நாட்டை தான் won't. They won't come. He will not help, அவன் ஹெல்ப் பண்ண மாட்டான் அவன். He won't help. You will not wait, நீ வெயிட் பண்ண மாட்ட. அதுதான் you won't wait. ரெண்டுமே சேம் தான். Will not வந்து ஃபுல் ஃபார்ம், அதனுடைய contraction அதாவது ஷார்ட் ஃபார்ம் won't. அவங்க எதையும் தயார் செய்ய மாட்டாங்க. They won't prepare anything. நான் பேச மாட்டேன். I won't talk. நான் எதையும் கேட்க மாட்டேன். நான் கேட்க மாட்டேன்னா I won't ask. நான் எதையும் கேட்க மாட்டேன்னா I won't ask anything. நீ என்னை புரிந்து கொள்ள மாட்ட. நீ புரிந்து கொள்ள மாட்டேன்னா you won't understand. என்ன புரிந்து கொள்ள மாட்டேன்னா you won't understand me. அவளை புரிந்து கொள்ள மாட்டேன்னா you won't understand her. அவங்கள புரிஞ்சு கொள்ள மாட்டேன்னா you won't understand them. நான் கெஞ்ச மாட்டேன். I won't beg. நான் விட்டு கொடுக்க மாட்டேன். I won't give up. அம்மா அப்பா வெளியே போகிறாங்க, குழந்தைகிட்ட சொல்கிறாங்க, நீ கொஞ்சம் தனியாக இருந்துக்க. அந்த குழந்தை சொல்லுது, no no no, I won't be alone. நான் தனியாலாம் இருக்க மாட்டேன். அலோன் அப்படின்னா தனியாக இருக்கிறது. நான் தனியாக இருக்க மாட்டேன்னா I won't be alone. நான் எந்த ஒரு பதிலும் சொல்ல மாட்டேன். I won't answer anything. எனக்கு ஆன்சர் தெரியும், ஆனாலும் நான் சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்லுவோம்ல, அப்படின்னா I won't answer anything. நான் வேறுபாடு காட்ட மாட்டேன். அதாவது உயர்ந்தவன் தாழ்ந்தவன் இப்படி சின்ன சின்ன டிஃப்ரென்ஸ் உண்டு, தான் வேறுபாடு. அப்படிலாம் நான் காட்ட மாட்டேன். I won't differentiate. நான் உன் யோசனையை ஆதரிக்க மாட்டேன். அதாவது நீ ஒரு ஐடியா சொல்கிற அப்படின்னா நான் அதுக்கு சப்போர்ட் பண்ண மாட்டேன் அப்படின்னா I won't support your idea. நான் கவலைப்பட மாட்டேன். I won't worry. நான் மன்னிக்க மாட்டேன். I won't forgive. ஃபர்கிவ்னா மன்னிக்கிறது. நான் ஏற்க மாட்டேன். அக்செப்ட் பண்ணுறதுனா ஏற்றுக்கிறது. I won't accept. நான் உண்மையை சொல்ல மாட்டேன். I won't டெல்னா நான் சொல்ல மாட்டேன். என்ன சொல்ல மாட்டேன்? உண்மையை சொல்ல மாட்டேன். அந்த உண்மைனா the truth. I won't tell the truth. நான் பொய் சொல்ல மாட்டேன்னா I won't tell lie. நான் காலையில் சீக்கிரம் எந்திரிக்க மாட்டேன். I won't wake up early in the morning. வேக்கப்னா எந்திக்கிறது, இன் the morning ஏர்லினா சீக்கிரமாக. I won't wake up early in the morning. அவன் வேலைக்கு சென்றிருக்க மாட்டான். He won't go to work.
அவள் காலையில் உணவு சாப்பிட மாட்டா. காலையில் சாப்பிட்ற சாப்பாடுக்கு, ஃபுட்டுக்கு பிரேக்ஃபாஸ்ட், மதியம்னா லஞ்ச். ஸோ அவள் சாப்பிட மாட்டானா she won't eat. Breakfast சாப்பிட மாட்டானா she won't eat breakfast. நாங்கள் இன்றைக்கி கடைக்கு போக மாட்டோம். We won't go to the shop today. We won't go to the shop today. மழை வந்தால் நான் வெளியே செல்ல மாட்டேன். If it rains, I won't go out. மழை வந்தால்னா if it rains. நான் வெளியே செல்ல மாட்டேன்னா I won't go out. நான் நீண்ட நேரம், அதை நான் ரொம்ப நேரம் பேச மாட்டேன் அப்படின்னு சொல்லுவோம்ல. ஸோ நான் பேச மாட்டேன்னா I won't talk. ரொம்ப நேரம், அதாவது நீண்ட நேரம் அப்படின்னா லாங் டைம். நான் நீண்ட நேரம் பேச மாட்டேன்னா I won't talk for a long time. நாங்கள் மறுபடியும் இங்கே திரும்பி வர மாட்டோம். We won't come back here again. எங்கே போனாலும்னா wherever we go. நாங்கள் எங்கே போனாலும் மறுபடியும் இங்கே திரும்பி வர மாட்டோம் அப்படின்னா wherever we go, we won't come back here again. நான் இப்போது எதையும் கேட்க மாட்டேன். I won't ask anything now. அவள் பேச மாட்டா. She won't speak. நாங்கள் அவங்ககிட்ட உதவி கேட்க மாட்டோம். We won't ask them for help. நாங்கள் கேட்க மாட்டோம்னா we won't ask. அவர்களிடம் கேட்க மாட்டோம்னா them. உதவி தானே, so for help. We won't ask them for help. நான் கூல் ட்ரிங்க்ஸ்லாம் குடிக்க மாட்டேன். I won't drink cold drinks. அவன் இனிப்பு உணவுலாம் சாப்பிட மாட்டான். He won't eat sweets. அவள் அதிகமாக உப்பு சேர்க்க மாட்டா. She won't add too much salt. அதிகமான உப்பு இல்லை, அதுதான் too much salt. She won't add too much salt. நாங்கள் சத்தில்லாத உணவுலாம் சாப்பிட மாட்டோம். We won't eat unhealthy food. சத்தில்லாத உணவுனா அன்ஹெல்த்தி ஃபுட்டு. நீ காலை உணவெல்லாம் தவிர்க்க மாட்டல்ல? You won't skip breakfast. ஸ்கிப்னா தவிர்க்கிறது. இது தவிர்க்க மாட்டாய் அப்படின்னா won't skip. You won't skip breakfast. அவங்க ரொம்ப நேரம் தூங்க மாட்டாங்க. They won't sleep for long. ரொம்ப நேரம்னா ஃபார் லாங். நாங்கள் கூலிங்காக உள்ள பிளேஸ்லலாம் உட்கார மாட்டோம். We won't sit in a cold place. நாங்கள் உட்கார மாட்டோம்னா we won't sit. கூலிங்கான பிளேஸ்லனா we won't sit in a cold place. அவன் டெய்லிலாம் ஃப்ரூட்ஸ்லாம் சாப்பிட மாட்டான். He won't eat fruits daily. அவன் சாப்பிட மாட்டான்னா he won't eat. தினமும் பழம் சாப்பிட மாட்டான்னா he won't eat fruits daily.
நான் நாளைக்கு வேலைக்கு போக மாட்டேன். நான் போக மாட்டேன்னா I won't go. வேலைக்குன்னா டு ஒர்க், நாளைக்குன்னா டுமாரோ. நான் நாளைக்கு வேலைக்கு போக மாட்டேன்னா I won't go to work tomorrow. அவன் இன்னைக்கு பாடம் படிக்க மாட்டான். அவன் படிக்க மாட்டான்னா he won't study. இன்றுனா today. He won't study today. நாங்கள் இன்னைக்கு எந்த வேலையும் செய்ய மாட்டோம். நாங்கள் செய்ய மாட்டோம்னா we won't do. எந்த வேலையும்னா any work. We won't do any work today. நீ எக்ஸாமில் ஃபெயில் ஆக மாட்ட. You won't ஃபெயில்னா நீ ஃபெயில் ஆக மாட்ட. எக்ஸாமில் the exam. You won't fail the exam. நான் வெளியே விளையாட மாட்டேன். நான் விளையாட மாட்டேன்னா I won't play. வெளியேனா outside. I won't play outside. அவங்க அந்த புத்தகத்தை வாசிக்க மாட்டாங்க. அவங்க வாசிக்க மாட்டாங்கன்னா they won't read. That புக்னா அந்த புத்தகம். They won't read that book. நான் அதை பற்றி கவலைப்பட மாட்டேன். I won't worry about it. I won't ஒரினா நான் கவலைப்பட மாட்டேன். அபவுட் இட்னா அதை பற்றி. I won't worry about it. நான் விதிகளை மீற மாட்டேன். நான் மீற மாட்டேன்னா I won't violate. விதினா ரூல்ஸா, விதிகள். I won't violate the rules. I won't violate the rules. Won't use பண்ணி English sentences and Tamil sentences உங்களுக்கு தெரிந்த சென்டென்ஸை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.